வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம்ம வீடியோவில் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம், அதாவது T N C S C நிறுவனத்தில் வெளிவந்துள்ள புதிய வேலைவாய்ப்பு அறிவிப்பை பற்றிய முழு விவரங்களையும் பார்க்கப் போகிறோம். தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் மூன்று நூறு காலியிடங்களுக்கு வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இது முழுமையாக நேரடி நேர்காணல் அடிப்படையில் நடைபெறும். எந்த தேர்வும் கிடையாது என்பதை குறிப்பாக சொல்ல வேண்டும். பணியின் பெயர்கள் மற்றும் காலியிடங்கள். பருவகால பட்டியல் எழுத்தர், சீசனல் பில் கிளர்க் நூறு. பருவகால உதவுபவர், சீசனல் ஹெல்பர் நூறு. பருவகால காவலர், சீசனல் வாட்ச்மேன் நூறு. மொத்தம் மூன்று நூறு காலியிடங்கள். கல்வித் தகுதி: பருவகால பட்டியல் எழுத்தர் அறிவியல் மற்றும் விவசாயத்தில் பி எஸ் டாட் சி அல்லது இளங்கலை பொறியியல் தேர்ச்சி. பருவகால உதவுபவர் பன்னிரண்டாம் வகுப்பு தேர்ச்சி. பருவகால காவலர் எட்டாம் வகுப்பு தேர்ச்சி. சம்பள விவரம்: பருவகால பட்டியல் எழுத்தர் மாதம் ரூ ஐந்தாயிரத்து இருநூற்று எண்பத்து ஐந்து ரூபாய் ஐந்தாயிரத்து எழுபத்து ஏழு டிஏ புள்ளி ஒரு நாளுக்கு ரூபாய் நூறு இருபது போக்குவரத்து படி. பருவகால உதவுபவர் மற்றும் காவலர் மாதம் ரூ ஐந்தாயிரத்து இருநூற்று பதினெட்டு ரூபாய் ஐந்தாயிரத்து எழுபத்து ஏழு டிஏ புள்ளி ஒரு நாளுக்கு ரூபாய் நூறு இருபது போக்குவரத்து படி. தேர்வு முறை: இந்த பணிக்கு நேரடி நேர்காணல் மூலம் மட்டும் தேர்வு நடைபெறும். எந்தவிதமான எழுத்துத் தேர்வும் கிடையாது. விண்ணப்பிக்கும் முறை: தூத்துக்குடி மாவட்டத்தை வசிப்பிடமாகக் கொண்ட தகுதியான விண்ணப்பதாரர்கள் தேவையான சான்றிதழ்களின் நகலுடன் தங்களது விண்ணப்பங்களை கீழ்க்கண்ட முகவரிக்கு அனுப்ப வேண்டும். முகவரி: மண்டல மேலாளர், மண்டல அலுவலகம், தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம், சி நாற்பத்தி இரண்டு, முப்பத்தி மூன்று மற்றும் நாற்பத்தி நான்கு, சிப்காட் காம்ப்ளெக்ஸ், மீளவிட்டான், மடத்தூர் அஞ்சல், தூத்துக்குடி எட்டு. விண்ணப்பிக்க வேண்டிய தேதி: ஆரம்ப தேதி ஜூலை பதினேழாம் தேதி இரண்டாயிரத்து இருபத்தைந்து. கடைசி தேதி ஜூலை முப்பத்தொன்றாம் தேதி இரண்டாயிரத்து இருபத்தைந்து மாலை ஐந்து மணிக்குள் விண்ணப்பங்கள் வந்து சேர வேண்டும். இதுபோன்ற முக்கியமான அரசு வேலைவாய்ப்பு அறிவிப்புகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களோடவும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம் ஒரு புதிய வேலைவாய்ப்பு வீடியோவில். நன்றி, வணக்கம்.